அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற இன்னொரு டாபிக் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருக்குது. ரஜினி சாரோட ரசிகர்களுக்கும் கமல் சாரோட ரசிகர்களுக்கும் ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. சரி, அதுக்கப்புறமேட்டு இன்னொரு விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணி பார்ப்போமே, இது என்ன தோ தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத முதல்ல இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது why I hate Ajith, why I hate Vijay அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தேன். அவங்கள பற்றி பாசிட்டிவான வீடியோ போட்டு டைட்டில் மட்டும் நெகட்டிவாக போட்டு போட்டிருந்தேன். சரி, இப்போ வந்து என்னென்னா, ஏற்கனவே வந்து யார் அழகுன்னு சொல்லி ரஜினி சாரும் கமல் சாரையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து அதே கண்டென்ட் தான் வச்சுங்களேன். இது விஜய் சார்லேயும் அஜித் சார்லேயும் யார் அழகு? பழைய படத்தை கூட நீங்கள் எடுத்துக்க, வின்டேஜ் விஜய் அவர்கள் எடுத்துங்க, இல்லை வின்டேஜ் அஜித் அவர்கள் எடுத்துங்க, இல்லை வந்து கரண்ட் விஜய் அவர்கள், கரண்ட் அஜித் அவர்கள், எப்படி வேணாலும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ எப்படின்னா, அழகு அப்படிங்கிற விஷயம் வந்து இது திரை சம்மந்தப்பட்ட விஷயம், நிஜ வாழ்க்கை சம்மந்தப்பட்டது இல்லை. முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம கம்பேர் பண்ணுறோன்னா விஜய் அப்படிங்கிற பிராண்டை கம்பேர் பண்ணுறோம், அஜித் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது பிராண்டை கம்பேர் பண்ணுறோம், அவ்வளோதான். இதை தாண்டி நீங்கள் வந்து பயங்கரமான பர்சனல் விஷயத்துக்குள்ளே போயிட்டு வந்து நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதுதான் லாஜிக்கே புரிய மாட்டேங்குது. சினிமா பற்றி பேசினோம்னா அரசியலை பற்றி பேசுகிறாங்க, அரசியலை பற்றி பேசினா சினிமா பற்றி பேசுகிறாங்க. சரி, பொதுவாக சமூகத்தை பற்றி பேச வந்தோம்னா சினிமாவை பற்றி பேசுகிறாங்க. யோ, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? எதை பற்றி பேசுகிறோமோ அந்த, அது எப்படி சொல்கிறதுனா, அந்த சினிமா பற்றி ஒரு வீடியோ போட்டோம்னா அடியில் வந்து கமெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானு கேட்பான். நாட்டுக்கு முக்கியமாங்கிறவன் எதுக்கு சினிமா வீடியோ பார்த்தான்? சினிமா வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எப்படி கமெண்ட்டில் உட்காந்து இதுக்கு வந்து கதறிட்டு இருக்கான்? இப்படி வந்து நிறைய கேள்விகள் நமக்குள்ள வந்துச்சு. சரி, கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். நம்ம இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு விஜய் அவர்களுடைய பாலிய காலம் இருக்குல்ல, ஆரம்ப காலத்தில் வந்து அவர் வந்து சினிமா நடித்த காலமாக இருக்கட்டும், ரஜினி சாரோட ரெஃபரன்ஸில் வந்தது. அஜித் சாரும் விஜய் சாரும் வந்து பயங்கர போட்டியாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துட்டு இருந்தாங்க. அப்போது எப்படி வந்து இப்போ சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி மாதிரி வந்து அப்போ ஓடிட்டு இருந்த காலம். ஆனால் அப்போ ரெண்டு பேருமே சிவகார்த்திகேயன், அதான் இங்கே கான்செப்ட். விஜய் சேதுபதி வந்து நடிப்பு ஓரியன்டாக போகிறாரு, சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஆர்ட்டு நடிப்பு அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் போகிறாரு, சிவகார்த்திகேயன் என்டர்டெயின்மெண்ட் போகிறாருல. ஆனால் அஜித் சார் விஜய் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டாகவே பண்ணாங்க. ஒரு டைம் என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பேரும் ஒரே ரூட்லேயே போவாங்க. அஜித் சாரோட படம் வந்து காதல் மன்னன் ஒரு படம் வருது அப்படின்னா, காதல் சம்மந்தப்பட்ட படம் ஓடுதுன்னா, விஜய் அவர்களுக்கு காதலுக்கு மரியாதை ஒரு படம் ஓடிட்டு இருக்கும். ரெண்டு பேர் ரெண்டு பேரும் அந்த பயணத்திலேயே போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு வந்து விஜய் சார் என்ன பண்ணாரு, ஒரு ஆக்ஷன் ஹீரோவை வந்து படம் பண்ணார். அப்போ அஜித் சாரும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவை படம் பண்ணார். இப்படி ரெண்டு பேருமே அப்படியே போட்டி போட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. அது ஒரு மியூச்சுவலாக ரெண்டு பேரும் வளர்ந்துக்கிட்டே வந்தாங்க. மாற்றி மாற்றி அவங்க இவங்களோட படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், பாட்டு வரும், அவங்களோட படத்தில் ஒரு டைலாக் வந்து ஒரு பாட்டு வரும், இப்படி நிறைய கம்பேரிசன்லாம் வரும், ஜாலியாக இருக்கும். அப்போல்லாம் பேப்பர் எடுத்து படிச்சோம்னா இவர் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்தா ஜாலியாக இருக்கும். நடுவு நடுவில் ரஜினி சாரோட ரெஃபரன்ஸ் வந்து விஜய் சார் வருவார், அப்புறம் அஜித் சாரும் சில படங்கள் வந்து பயன்படுத்துவார். இந்த தீனாங்கிற ஒரு படம் வந்த பிறகு தான் அஜித் அவருடைய வாழ்க்கையை வந்து ஒரு பெரிய இடத்த த நோக்கி நகருது. தீனாக்கு முன்னாடி வாலி படம் மூலமாக வாழ்க்கை வந்து மாறுது. விஜய் அவருடைய வாழ்க்கையில ரெண்டாயிரம் அப்படிங்கிற வருஷத்துல தான் அவரோட லைஃப் ஒட்டுமொத்தமாக மாறுது. நாலு படங்கள் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகுது. இந்த பத்ரி, பிரியமானவளே, குஷி, அதுக்கப்புறம் இன்னொரு படம் இருக்குது, நல்ல படம், பிரியமானவளே, குஷி, அப்புறமேட்டு இன்னொரு படம் வச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு திரைப்படங்களும் மிகப்பெரிய வெற்றி அடையுது ரெண்டாயிரம் வருஷத்தில். அப்போ தான் விஜய் அவரோட லைஃபே மாறுது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் விஜய் அவரோட லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமா தாண்டிக்கிட்டே வருது. நடுவில் நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பீக்குக்கு வந்த படம் தான் வந்து துப்பாக்கி அப்படிங்கிற படம். இந்த டூ கே கிட்ஸுக்கு துப்பாக்கிக்கு அப்புறமேட்டு விஜயோட லைஃப் தான் பயங்கரமாக தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கிற விஜய் அவருடைய வெற்றி தோல்வி அதெல்லாம் பல பேருக்கு வந்து தெரியாது.
நான் வந்து அக்மார்க் ரஜினி சாரோட ரசிகன், நல்ல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் விஜய் அவர்களுடைய பயணத்தை அந்த எப்படி சொல்ற ஜீரோலேருந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க எப்படி ஒவ்வொரு படத்துலையும் வளர்ந்து வந்தாருன்னு. நல்ல நல்ல திரைப்படங்களுக்கு விஜய் அவருடைய லைஃப்பில் அது பல விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கே தெரியாது. காதலுக்கு மரியாதை படம் ஏன் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது, அதுக்கு முன்னாடி வந்து பூவே உனக்காக எவ்வளோ பெரிய வெற்றி அப்படிங்கிறது தெரியாது. பூவே உனக்காக படமும் இந்தியன் படமும், அதாவது ஃபஸ்ட்டு இந்தியன் திரைப்படமும் ஒரே சமயத்தில் தேட்டரில் ஓடிட்டு இருக்குது. அவ் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சு ரெண்டு படமும் ஓடிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இல்லவே இல்லை. ஒரு பெரிய படம் ஓடிச்சுன்னா இன்னொரு படம் ஓடவே ஓடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் இப்போ இருக்குது. சரி, இந்த வீடியோக்கும் இந்த கான்செப்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஒரு மனிதர்களை வந்து இப்போ விஜய் அப்படிங்கிற ஒரு மனிதனையும் அஜித் அப்படிங்கிற மனிதனையும் எப்படி வந்து சினிமா ஏற்றுக்குச்சு, அவங்களை எதை எதனால் வந்து ரசிக்க ஆரம்பிச்சாங்க. அஜித் அவர்கள் வந்து முதல்ல வந்து பேசும்போது அவருடைய பேச்சு ஒரு மாதிரி இருக்குது, தமிழ் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க. அது ரொம்ப வெள்ளையாக இருக்கார் ஆள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக பக்கத்து வீட்டு பையன் மாதிரி ஒரு லுக் இருக்கவங்களுக்கு தான் பயங்கரமான ஒரு ஃபேம் வந்தது. அஜித் அவர்களுக்கு அப்போ அது பெரிய பின்னடைவாக இருந்தது. இனிஷியல் டைமில் வந்து அஜித் அவர்களுக்கு வந்து டப்பிங்கே வந்து வேற ஆள் வந்து பேசுகிற மாதிரிலாம் சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் படத்தில் ரொம்ப ஒல்லியாக இருப்பார். அப்போ அவரே வந்து அவர் அதை பார்க்குற மாதிரி இருக்க மாட்டாப்புல. அதனால வந்து ஒரு விமர்சனம் வந்துச்சு, இந்த மூஞ்சில காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படிங்கிற விமர்சனம் வந்துச்சு. அது வந்து அடுத்த இந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து யார் ஞாபகப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, விஜய் அவருடைய ரசிகர்களே வந்து பார்த்திங்கன்னா ஞாபகப்படுத்துவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் விஜய் அவர்களுக்கு அது மட்டும் கிடையாது. அந்த விமர்சனத்தை வச்சு விஜய் அவர்கள் வந்து ட்ரிகர் ஆகி வந்து படம் பண்ணார் அப்படிங்கிறது கிடையாது. விஜய் அவர்கள் என்ன பண்ணார்னா, தன்னோட லைஃப்பில் கதையை வந்து செலக்ட் பண்ணுற விஷயத்தில் என்னென்ன மிஸ்டேக் நடக்குதோ அதை சரி பண்ணிகிட்டே வந்தார். இனிஷியலாக வந்து சில படங்களை வந்து நிறைய அடல்ட் சம்மந்தப்பட்ட கண்டங்கள் கண்டென்ட்லாம் இருக்கும், அதையெல்லாம் தாண்டி வந்தார். ஆனால் பூவே உனக்காக அப்படிங்கிற ஒரு படம் வந்ததுக்கப்புறம் அவருடைய லைஃப் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துச்சு. நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்த விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து அவருடைய லுக்குக்கும் நீங்கள் எந்த விஷயத்தை விஜய் அவர்கள் வந்து ரசிக்கப்பட்டார் அப்படின்னா, அவருடைய ஹேர் ஸ்டைலை வச்சோ, அவருடைய உடல் அழகை வச்சோ, இல்லை அவருடைய லுக்கை வச்சோ, எதை வச்சுமே அவர் வந்து அட்ராக்ட் பண்ணப்படலை. விஜய் அவர்கள்ட்ட வந்து மிக அற்புதமான அழகான விஷயமா பார்க்கப்பட்ட முதல் விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, விஜய் அவர்களுடைய டைலாக் டெலிவரி தான். பூவே உனக்காக அப்படிங்கிற படத்தில் பக்கம் பக்கமாக வசனங்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி எந்த திரைப்படத்துலையும் விஜய் அவர்கள் அவ்வளோ பெரிய வசனங்கள் பேசலை. ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவார், பயங்கரமாக இருக்கும். ரஜினி சாரோட பாடி லாங்குவேஜ்லாம் நிறைய இடங்களில் வரும். அந்த மாதிரிலாம் அவர் வந்து பயன்படுத்தியிருப்பார். ஆனால் பூவே உனக்காக அப்படிங்கிற படத்தில் தான் அவர் வந்து ரொம்ப சட்டில் பர்ஃபார்மன்ஸு. ஒவ்வொரு சீன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வர சீனில் பக்கம் பக்கமாக வசனங்கள் இருக்கும். நிறுத்தி நிதானமாக அந்த எமோஷனை அப்படி கேரி பண்ணி டப் பண்ணியிருப்பார். சூப்பராக இருக்கும். அது கிளைமேக்ஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது நிமிஷத்துக்கிட்ட வந்து அவருடைய அந்த டைலாக் டெலிவரி, அவருடைய வசன உச்சரிப்பு இதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் இது நாள் வரைக்குமே பூவே உனக்காக படத்தை நான் தேட்டரில் பார்த்துட்டு வரும்போது அந்த முதல் முறை அந்த தேட்டரில் பார்த்துட்டு வந்த அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அந்த எமோஷனை இது வரைக்குமே என்னால் கேரி பண்ண முடியுது. அந்த அந்த ராஜா அப்படிங்கிற அந்த மனிதனுடைய அந்த லைஃப்பில் இருக்க அந்த பெயின் இருக்குல்ல, அதை வந்து இன்ன வரைக்கும் உணர முடியுது. அதே பெயினை வந்து நம்முடைய அஜித் அவர்கள் வந்து வாலி படத்தில் கடத்துறாரு. அதாவது தம்பியோட ஒய்ஃப் மேலே ஆசைப்படுற ஒரு கேரக்டராக அதை நடிக்கிறாரு. ஆனால் அவனுக்குள்ளே இருக்கிற வலி, ஏன் நான் அவளை முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ஓவர் வந்து கிளைமேக்ஸில் வரும். அவ்வளோ அற்புதமான ஒரு வசன உச்சரிப்பு. அஜித் அவருடைய லைஃப்பில் முத முதல்ல ஒரு வசன உச்சரிப்பை வந்து நான் ரசித்த படம் வந்து பார்த்திங்கன்னா வாலி திரைப்படத்துடைய அந்த கிளைமேக்ஸில் வர அந்த வாய்ஸ் ஓவர் தான். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும் அழகானவர்களாக வந்து சினிமாக்குள்ளே மாற்றுச்சு. அதாவது இரண்டு பேருடைய குரல் தான் அவங்களுடைய லைஃப்பில் மாற்றத்தை உருவாக்குச்சே தவிர அஜித் அவர்களுடைய லுக்குக்கோ இல்லை விஜய் அவர்களுடைய லுக்குக்கோலாம் அது வரலை. அழகு அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா நம்ம என்ன கம்பேர் பண்ணோம்னா அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியில் நடக்கிற எந்த ஒரு விஷயம் அவங்களை அழகாக்குச்சு அப்படிங்கிறதான் நம்ம வந்து மெயினாக வந்து பேசணும். அதை பல பேர் வந்து பேசுறது இல்லை. விஜய் அவர்களுடைய லைஃப்பில் எது அற்புதமான விஷயமோ அதை வந்து பல விஜய் அவர்களுடைய ரசிகர்களே பேசுறது இல்லை. பார்த்தியா எங்களோட த அது என்ன சொல்கிறது, ஸ்டில்ல பார்த்தியா பயங்கரமான இதாக இருக்குது பார்த்தியா அப்படின்னு இவங்களுக்கு உதாரணத்துக்கு கொண்டு வர எல்லா திரைப்படங்களுமே இப்போ பக்கமாக வந்து லியோ திரைப்படம், மாஸ்டர் திரைப்படம், இது மாதிரி படங்கள் தான். இது எல்லாமே பிக்சரைசேஷனில் வந்த திரைப்படங்கள். ஆனால் உண்மையாலுமே ஒரு நடிப்புக்காக பேர் வாங்கின படங்கள் ரொம்ப அற்புதமான படங்கள் இருக்குது. அஜித் அவர்களுக்கு வந்து காதல் மன்னன் படமாக இருக்கட்டும், தீனா படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு அவருடைய லைஃப்பில் முகவரிங்கிற ஒரு படமாக இருக்கட்டும், அந்த முகவரி படம் வந்து கொடுத்த ஃபீலிங்ஸ் அவ்வளோ அற்புதமான ஃபீலிங்ஸ். விஜய் அவருடைய லைஃப்பில் நெஞ்சினிலேங்கிற ஒரு படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இருக்குது. காதலுக்கு மரியாதை அப்படிங்கிற திரைப்படம் இருக்குது. அதே மாதிரி க கடைசியாக இப்போ இந்த இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து காவலன் திரைப்படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் நல்ல நல்ல படங்கள் இருக்குது. அந்த படங்களை பேசணும். அதாவது குறிப்பாக வந்து லவ் டுடேங்கிற பழைய விஜய் அவர்களோட விஜய் அவர்களுடைய படம் இருக்குது. அவ்வளோ அற்புதமான படம். அந்த ரகுவரன் சாருக்கும் விஜய் அவர்களுக்கும் இடைப்பட்ட அந்த பா அப்பாங்கிற அந்த பாசத்தை அவ்வளோ அற்புதமாக ஒரு படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. டைம் கிடச்சா அந்த படம் வந்து பாருங்கள். அதில் லவ் சீக்வன்ஸ்லாம் கொஞ்சம் இம்மெச்சூர்டாக இருக்கும். பட் ஆனால் அந்த படம் கடைசியாக கிளைமேக்ஸில் பேசுகின்ற விஷயம் வந்து அவ்வளோ அற்புதமான விஷயமா இருக்கும். ஸோ நம்ம என்ன வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோன்னா, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவங்க சாதாரணமாக உருவாகலை. விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் அவங்க தன்னோட லைஃப்பில் வந்து ஒரு மிக முக்கியமான இடத்தை நோக்கி நகர்ந்து போகிறாங்க. இப்போ ஒரு மிக சரியான ஒரு இடத்தை நோக்கி நகர்றாங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாக, அஜித் அவர்கள் வந்து ஒரு ரேசராக வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை நகர்றாங்க ஐம்பது வயசுக்கு பிறகு. ஸோ அதை பற்றி வந்து அடுத்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய லைஃப்பில் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்த வரைக்கும் விஜய் அஜித் ரெண்டு பேருமே ரொம்ப அழகானவங்க. அவங்களுடைய எப்படி சொல்ல அவங்களுடைய லைஃப்பில் அவங்க வந்து கடந்து வந்த பல விஷயங்கள் வந்து பல பேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்குது. அஜித் அவருக்கு எந்த பேக்ரவுண்டுமே இல்லை, விஜய் அவர்களுக்கு வந்து பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. அதாவது அவங்களுடைய அப்பா வந்து ஒரு டேரக்டர் ஆகிட்டார் அப்படிங்கிறலாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கம்பேரிசன் கொண்டு வரலாம். நெகட்டிவாக பேசணும்னா யாரை வேணாலும் நெகட்டிவாக பேச முடியும். ஆனால் பாசிட்டிவாக பார்க்கணும்னா யாரை வேணாலும் பாசிட்டிவாக பார்க்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நிறைய விமர்சனங்கள் வந்து விஜய் அவர்கள் மேலே இருந்தாலும் ஒரு நடிகராக அவர் கடந்து வந்த பல பாதைகள் கடைசியாக இப்போ இருக்க நாலஞ்சு வருஷங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில பாதைகள் இந்த பிஆர் ஸ்டண்ட் இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காத விஷயமா இருந்தாலும் கூட ஆரம்ப காலத்தில் அவர் வந்து கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான பாதை தான். அது எல்லாருமே அவ்வளோ ஈஸியாக கடக்க முடியாது. பல பேருடைய பெரிய ஒரு ஆக்டராக இருக்கலாம், இல்லை வந்து பெரிய டைரக்டராக இருக்கலாம், அவங்களுடைய எல்லா பசங்களுமே பெரிய சாதனைகள் புரிஞ்சிட முடியாது. அதே மாதிரி அஜித் அவர்கள் வந்து பார்த்த விமர்சனங்கள் மாதிரி நிறைய அவர் வந்து சந்தித்த தோல்விகள் மாதிரி எந்த ஹீரோவுமே பெரிய ஹீரோ வந்து தோல்வியை சந்திச்சது கிடையாது. அத்தனை தோல்வியை கடந்த பிறகுமே அவருடைய ரசிகர்கள் அவர் கூட வந்து கடந்து அவர் கூட வந்து ட்ராவல் பண்ணிட்டே வந்தாங்க. அதுதான் அஜித் அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சிம்பு அவர்கள் வந்து நிறைய தோல்வியை பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருமே அவங்க கூட நிற்கிறாங்களே, இதெல்லாம் சும்மா. அஜித் அவர்கள் வந்து பார்த்த தோல்விங்கிறது சாதாரண தோல்வி கிடையாது. தொடர்ந்து அஞ்சு படம், ஆறு படம், ஏழு படம் தான் தோற்றுருக்கு. விஜய் அவர்கள் தொடர்ந்து ஆறு படம் ஃபெயிலியர், அதோட முடிஞ்சிருச்சு விஜயோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து அவங்க தொழில் மேலே வைத்த அந்த பக்தி தான் அவங்களை மிகப்பெரிய ஒரு இடத்தை நோக்கி வந்து நகர்த்துச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ விஜய் அவர்களுடைய நடிப்பை வந்து சொல்லிக் கொடுத்த அந்த பூவே உனக்காக அப்படிங்கிற படம், அஜித் அவர்களுடைய அந்த நடிப்பை சொல்லிக் கொடுத்த வாலி அப்படிங்கிற திரைப்படம் கொடுத்த அந்த உத்வேகம் தான் அவங்களுடைய லைஃப்பில் அவங்க ரெண்டு பேரையும் இவ்வளோ அழகானவர்களாகவும் இந்த ந ரசிகர் மத்தியிலும் சினிமா ஆட்கள் மத்தியிலுமே ஒரு நல்ல பேரில் இருக்கிறதுக்கு உண்டான காரணமாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நீங்கள் திரையில் இருக்கிற அந்த விஷயங்களை வச்சு கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து கமெண்ட்டில் எழுதினாலும் சரி, இல்லை அவங்களோட உருவ அழகை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணாலும் சரி, தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.